ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம கார்டன் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மல்லி எல்லாம் சூப்பராக வந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக இப்போவே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம், இருந்தாலும் ஒரு வாரம் கழித்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதில் கொஞ்சம் வெந்தயக்கீரை போட்டிருக்கேன், சப்பாத்தியில் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மல்லி இதுலேயும் கொஞ்சம் போட்டிருக்கேன் அடுத்த பேட்சுக்காக. நம்ம அட்லீஸ்ட் வந்து ஒரு மல்லி வந்து ஒரு 4 பேக்லேயாவது வச்சாதான் வாரம் வாரம் நம்மளுக்கு வந்து எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கட்டிங்ஸை வந்து நான் ப்ரொபகேட் பண்ணுறதுக்காக எடுத்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து புதுசாக இலைகள் விட்டுட்டுருக்கு. தக்காளி இப்போ ஆக்சுவலாக நான் வந்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் இதே மாதிரி நம்மளுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை 2 நாளுக்கு ஒரு தடவை ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் தக்காளி வந்து கிடச்சிட்ருக்கு. வெண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. காலிஃப்ளவர் பாருங்கள், சூப்பராக உள்ளுக்குள்ளே வந்து காலிஃப்ளவர் வந்திருக்கு. இருக்கிறதுலே எக்ஸைட்டிங் வந்து இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு டைம் வந்து இப்படி காலிஃப்ளவர் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. குட்டியாக காலிஃப்ளவர் வந்துட்டுருக்கு. எப்படா இது முழுசாக வரும்ன்ட்டுருக்கு. பாலக்கீரை லாஸ்ட் வீக் அறுவடை பண்ணியிருந்தோம். மறுபடியும் அதுவே அதிலிருந்து மறுபடியும் இலைகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. தக்காளி செடி எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 5-6 தக்காளி செடி வச்சுருக்கோம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 5 கத்திரிக்காய் செடி இருக்குது. இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி பூச்சியை பார்க்கும் போதெல்லாம் நம்ம எடுத்து விட்டுறணும். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் செடியில் இல்லைன்னா நிறைய பூச்சி வந்துகிட்டே இருக்கும். நம்ம கத்திரிக்காய் செடி ஓரளவுக்கு வளரும் போது அதை வந்து மேலே வந்து நம்ம கிள்ளி விடணும். அந்த கிள்ளி விடும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செடியில் பிரான்ச்சஸ் வச்சு வளர்ந்துருக்கு. இப்போ ஒரே செடியில் நம்மளுக்கு நிறையா பூ வைக்கும். இதே நம்ம மேலே கிள்ளி விடாமல் வளர்க்குறோம் அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா ஹைட்டாக போயிட்டுருக்குமே தவிர பிரான்ச்சஸ் வைக்காமல் ஸ்டெம்மு வந்து பெருசாகாது, அதாவது தடிமனாக ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா நிறைய பூ காய வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். இதே நம்ம மேலே வந்து அந்த நுனியை கிள்ளி விடும்போது ஸ்டெம்மு வந்து நல்லா தடிமனாக ஆகும். இதனால் வந்து நல்லா திக்காக வளர்ந்து நிறைய பூவும் நிறைய காயும் வைக்கும். பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வயலட் கலரில் செடி ஃபுல்லாமே வயலட் கலரில் எவ்வளோ பூ அழகாக இருக்குல்ல. ஸோ இது எல்லாமே காய் கண்டிப்பாக வைக்கும். அடுத்து முள்ளங்கி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 முள்ளங்கி செடி இருக்குது. ஸோ அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வந்துரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இதில் மறுபடியும் பாலக்கீரை போட்டு விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த லெமன் தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த லெமன் வந்து ஜூஸ் போடுறதுக்கு வந்து அவ்வளவா கரெக்டாக இருக்கிறதில்ல. ஏன்னா இது நம்ம பிழியும் போது ஜூஸ் வர்றது கிடையாது. இதே நம்ம ஊறுகாய் போட்டோம் அப்படின்னா அது வந்து சூப்பராக இருக்குது. அதனால் இப்போ நம்ம வந்து இதை பறித்து நம்ம ஊறுகாய் தான் போட்டு வச்சுக்க போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு வந்து பறிச்சுட்டு காமிக்கிறேன். ஏன்னா வந்து சிஸ்ஸர்ஸ் வச்சுட்டு என்னால் வந்து கேமராவும் வச்சுட்டு பண்ண முடியாததுனால பறிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 லெமன் கிடச்சிருக்கு. இதுவே போதும் தாராளமாக ஒரு 10 நாளைக்கு நம்மளுக்கு வந்து ஊறுகாய் இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு 10 நாள் கழித்து வளர்ந்துரும். இந்த பிஞ்சு லெமன்லாம் இன்னொரு 10 நாள் கழித்து வளர்ந்துரும். ஸோ நம்ம தேவையான அளவுக்கு வந்து போட்டு வச்சுக்கலாம். இது காய் பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் போட்டாலே ஒரு ஜாடி அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும்.
ஒரு 10 நாளுக்கு நம்மளுக்கு ஊறுகாய்க்கு கிடைக்கும். ஸோ அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகா வந்து எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு ஒரு செடியிலையும் ஒரு 4, 5 அந்த மாதிரி கிடச்சிருக்கு. சரி, நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா பழுத்துரும். பச்சை மிளகாக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இதுலேயும் நான் நுனி கிள்ளி விட்டுருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா சைட் பிரான்ச்சஸ் வச்சுருக்கு. இதே நம்ம நுனி கிள்ளாமல் வளர்க்கும் போது அது ஹைட்டாக வளர்ந்துட்டு போகுமே தவிர ஸ்டெம் எப்போவுமே திக்காகிற வரைக்கும் அந்த பிளான்ட் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம அதை வந்து கிள்ளி விடுறது. இது இல்லாமல் அரிசி கழுவுற தண்ணி, அப்புறம் நம்ம வீட்டில் வந்து தயிர் வேஸ்ட் ஆகும்ல, அந்த தயிர் எதெல்லாம் புளிச்சிருக்கோ அதை எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை கலெக்ட் பண்ணி வச்சு தண்ணியோட மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் கொடுப்பேன். மேலே தெளிச்சும் விடுவேன், கீழே தண்ணி மண்லேயும் ஊற்றி விடுவேன். இந்த மாதிரி பண்ணும்போது பூ எல்லாமே வந்து காயாக மாறுறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. நம்ம ஏன் வந்து சிசர்ஸ் வச்சு கட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இழுக்கும் போது அந்த செடி அப்படியே வந்து பிஞ்சிரும்ல, அதனால தான் நம்ம சிசர்ஸ் வச்சு கட் பண்ணுறோம். ஸோ டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ கொஞ்சம் சிலது பிஞ்சாகவும் இருக்குது, பட் அதையும் நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு 7-8 பச்சை மிளகா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கீரை வளர்ந்துருக்கும், அதையும் நான் அப்படியே விட்டுருவேன். நம்ம வந்து கீரை எப்போ வந்து பறித்து செய்கிறோமோ எல்லா பேக்லேருந்தும் கலெக்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஒரு பருப்பில் போடுறதுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். அடுத்து அவரைக்காய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஒரு செடி தான் ஃபஸ்ட்டு வச்ச பிளான்ட்டு, அதனால் இதுலேருந்து தான் காய் கிடச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு 3 அவரைக்காய் செடி இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு நிறைய அவரைக்காய் கிடைக்கும். இப்போதைக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு குழம்புல போடுற மாதிரி தான் நம்மளுக்கு கிடச்சிட்ருக்கு. மொத்தமாக இப்போ வந்து நம்மளுக்கு 4 அவரைக்காய் செடி இருக்குது. ஸோ தக்காளியும் ஆல்ரெடி கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேன். வீடியோ எடுக்க ஸ்டார்டிங்லேயே நான் பறிச்சுட்டேன். ஸோ அதையும் சேர்த்து இந்த தக்காளியும் நம்ம பறிச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். பச்சை மிளகா, லெமன், தக்காளி, அவரைக்காய் கிடச்சிருக்கு. பூவை நான் வந்து பறிக்கலை. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.